Thursday afternoon இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு recipe for the first time try பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையில் kurma. கொஞ்சம் ஹெசிடென்ட்டாகவே இருந்துச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் பலாப்பழம் சாப்பிட்ருக்கேன், பட் பலாக்கொட்டையில் எப்போவுமே இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணது கிடையாது. பட் நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்றாங்களே, நாமளும் ட்ரை பண்ணுவோன்னு தான் இதை செஞ்சேன். அதுக்கு பலாக்கொட்டைங்களை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பல் பூண்டு, அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி, கால் கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழாக்கொட்டை அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நல்லாவே வெந்துருச்சு. அது மேலே இருக்க ஸ்கின் லேயரை நம்ம உரிச்சு எடுத்துடணும். அடுத்து நமக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். நான் ஒன்று ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிட்டு இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலையும் இதில் சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நமக்கு kurma எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஏன்னா நம்ம அரைச்சி ஊற்றிருக்க மசாலா எதுவுமே நம்ம வணக்கலை, எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால நல்லா குக் ஆகணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு kurma கொதிச்சுட்ருக்கும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பலாக்கொட்டைங்களை சேர்த்துக்கலாம். இது சேர்த்த பிறகு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டேன். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டா பலாக்கொட்டை kurma ரெடி. சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் நம்ம நான்வெஜ் kurma சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.